ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய நடிப்பில் நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆடுஜீவிதம். அண்ட் இந்த திரைப்படத்தை நேஷனல் அவார்ட் வின்னர் பிளஸி அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் பிருத்திவிராஜுக்கு ஜோடியா அமலாபால் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ப்ரீமியர் ஷோவை பார்த்த நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மன மகிழ்ச்சியோட ரொம்ப உணர்வுபூர்வமாக இந்த படம் வந்து அவ்வளவு அமேசிங்காக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தினுடைய கதாநாயகன் பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவருடைய பெரிய உழைப்பை வந்து இந்த படத்துக்காக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் நாளைக்கு இந்த திரைப்படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ஹன்சிகா மோட்வானி இப்போ ரீசெண்டாக ப்ளூவில் சாரி வித் கேப்போட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அது செம ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. நாயகன் படத்துக்கு அப்புறமா உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் அவங்களுடைய காம்பினேஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் அவர்களோட சேர்ந்து த்ரிஷா, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி மற்றும் பலர் முக்கியமான வேடங்களில் நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ஸ்கெடியூல் ப்ராப்ளம்னால இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து வெளியில் போகிறதா தகவலும் வெளிவந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த தருணத்தில் இப்போ நம்மளுடைய அத்மான், அதாவது எஸ்டிஆர் சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் ஒன்று சேர போகிறாரு, ஒரு கேரக்டரில் முக்கியமான கேரக்டரில் நடிக்க போகிறாருன்ற மாதிரியான அப்டேட்ஸும் வெளிவந்துட்டு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் சிலம்பரசன் அவர்கள் தேசிங்கு பெரியசாமியோடைய டைரக்ஷனில் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை. மேபி அதனால கூட அவர் வந்து இந்த படத்தில் நடிக்கலான்ற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அஞ்சலி ரீசெண்டாக ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க ரொம்ப கேஷுவலாக எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஜெயம் ரவி அவர்களுடைய பியூட்டிஃபுல்லான ஒரு படம் அடுத்ததாக ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய first look poster title reveal வந்து இப்போ தான் ரீசெண்டாக பண்ணியிருந்தாங்க ஜீனி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து மிஷ்கினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த அர்ஜுன் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி அவர்களோட சேர்ந்து கீர்த்தி ஷெட்டி இன்னும் பல பேர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க காமெடி கலந்த ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் ட்ராமாவாக தான் இது அமைஞ்சிருக்குது. அண்ட் குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி தான் இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அண்ட் இதில் வந்து ரொம்ப ஒரு அமேசிங்கான ஆக்ஷன் பிளாக்கும் இருக்குது. அண்ட் அந்த ஆக்ஷன் பிளாக்கை வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்கிறவர் யானி பென், அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஸ்டண்ட் கொரியோகிராஃபர். அண்ட் இந்த திரைப்படம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஃபர்தர் அப்டேட்ஸும் எப்போல்லாம் வெளிவரப்போகுது அண்ட் என்ன ஆடியோ சாங்ஸ் அதை பற்றியெல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. சிதி தானே இப்போ ரீசெண்டாக சில்வர் பார்டர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சுரேஷ் கிருஷ்ணாவுடைய டைரக்ஷன்ல உலகநாயகன் கமல்ஹாசன் அவங்களுடைய நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் சத்யா. அண்ட் இந்த திரைப்படம் இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப வியப்பூட்டக்கூடிய ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்குது. அண்ட் ஏன் பெரிய லீடிங் டைரக்டர்ஸே வந்து மறுபடியும் இப்போ பார்ட் டூ கமல்ஹாசன் அவர்களுடைய படம் எடுக்கணும்னா எதை சொல்லுவீங்கன்னா சத்யா படத்தை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ஒரு படம். அண்ட் இந்த திரைப்படத்தில் இசையமைச்சிருந்தாரு இளையராஜா அவர்கள். பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அண்ட் இப்போ இந்த படத்தை மறுபடியும் ரீமேக் பண்ண போறாங்களாம். அண்ட் அதுல லீட் ரோல் நடிக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா போர் தொழில் படத்தினுடைய வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல இப்போ அதே டீம் வந்து மறுபடியும் இந்த திரைப்படத்தையும் ரீமேக் பண்ண போறாங்க. ஸோ அதாவது போர் தொழில் படத்தினுடைய டைரக்டர் விக்னேஷ் ராஜா தான் டைரக்ட் பண்ண போறாரு. அண்ட் அந்த படத்துல லீட் ரோல்ல நடிச்ச அசோக் செல்வன் அவர்கள் தான் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போறாராம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரீமேக் அப்படின்னும் போது இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான கதைக்களத்தையும் கொஞ்சம் மாற்றி அண்ட் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணி தான் இந்த படத்தை எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபர்தராக இன்னும் வேற யாரெல்லாம் இந்த டீம்ல இருக்கிறாங்கன்ற அப்டேட்டை கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மிர்னா ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சிதம்பரம் டைரக்ஷன்ல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். அண்ட் இந்த திரைப்படம் ஃபர்ஸ்ட் மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் அங்கே கேரளாவில் பெரிய அளவில் கலெக்ஷன் இல்லைனாலும் ஒரு டீசெண்டான கலெக்ஷன் கொடுத்துட்டு இருந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டிலையும் மற்ற ஸ்டேட்லையும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் வேர்ல்டு வைட் இரநூறு கோடி கலெக்ஷன் வாங்கியிருக்குது. Two hundred crore box office collection வாங்கின முதல் மலையாள திரைப்படம் அப்படின்ற பேரையும் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை இப்போ தான் வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமேசிங்கான கலெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்குது. இப்போ அந்த வெற்றியை தொடர்ந்து தெலுங்குல ஏப்ரல் ஃபிஃப்த் அன்னைக்கு தெலுங்குலையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து போகிற இடம்லாம் அவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு அப்ரிசியேஷன் வாழ்த்துக்கள் வந்து கிடச்சிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் எப்போ வரும்ன்ற ஒரு பெரிய கேள்வி தான் பல பேருக்கு இருக்குது. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
விஜய் தேவரகொண்டா செம்ம ஸ்டைலிஷான சூட்டில் அவர் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. அவருடைய நெக்ஸ்ட் மூவிக்கான ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அவ்வளோ ஆசமான ஒரு சூட்டில் இருந்தார். அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஆர்ஜே பாலாஜியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் சிங்கப்பூர் சலூன். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு கோகுல் அவர்கள். அண்ட் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு விஜய் சேதுபதி, அஸ்வின், நந்திதா இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. அண்ட் அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இவர் வந்து இருபது இருபதுல ரெண்டாயிரத்தி இருபது இருபதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்டிஆரை வச்சு கொரோனா குமாரன்ற படத்துக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. பட் ஏதோ ஒரு காரணத்தினால படம் வந்து ஃபர்தராக ஸ்டெப் ஆகாமல் அப்படியே வந்து டவுன் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ அந்த படத்தை வந்து எஸ்டிஆர் அவர்கள் நடிக்கல, அதுக்கு பதிலாக விஷ்ணு விஷால் வந்து நடிக்கிறாருன்ற அப்டேட் வெளிவந்திருக்குது. இப்போ மறுபடியும் அந்த கதைக்கான வேலைகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் பேர் மட்டும் மாற்றி இருக்கிறாங்களாம். சேம் கதையை தான் வச்சிருக்கிறோம், பட் பேர் வந்து இப்போ கொரோனா குமார் இல்லாமல் வைப் குமார்ன்ற பேர் மாத்திட்டு. அண்ட் இந்த திரைப்படம் இதற்கு தானே பாலகுமாரா அப்படின்ற படத்தினுடைய ஒரு கண்டினியூஷனா ஏதோ ஒரு நாட் வந்து அதுல இருந்து இதுல கனெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. விஷ்ணு விஷால் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து எடுத்திருந்தாரு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பிரசாந்த் வர்மாவுடைய டைரக்ஷன்ல சங்கராந்தி பொங்கலை முன்னிட்டு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ஹனுமான். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல தேஜா சஜ்ஜா, அமிர்தா ஐயர் மற்றும் வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இந்த திரைப்படம் இப்போ ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. அண்ட் படம் வந்து சூப்பராக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் வாங்கியிருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் தெலுங்குலையும் ஹிந்திலையும் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை கொடுத்துருக்குறாங்க டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில். அண்ட் அது வந்ததுலேருந்தே இப்போ அனுமான் படத்தினுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் இதை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரத்தா கபூர் ரொம்ப ஸ்டைலிஷான கவுனில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஆசமான சீக்வன்ஸ் பேட்டர்ன் பாட்டில் கவுனில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
அருண் கே பிரசாத்துடைய டைரக்ஷன்ல எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அக்கரன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை எங்கே ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டில் அவருடைய படத்துக்கு முன்னாடி தான் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஃபேவரட்டானவர், ரொம்ப பிடித்தமானவர், எங்களுக்கு கடவுள் மாதிரி. ஸோ அவருடைய படத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் எங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிவீல் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல வந்து பண்ணுறோம். அவருடைய பிளெஸிங்கும் எங்களுக்கு வேணுன்றதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க படக்குழுவினர். அண்ட் ரிலீஸ் பண்ண இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. தமிழ் சினிமாவில் சுப்பிரமணியம் படத்தின் மூலமா நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் அறிமுகமானவர் தான் சசிகுமார் அவர்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துருக்கிறாரு, டைரக்டும் பண்ணியிருக்கிறாரு. இப்போ டைரக்ஷனை தாண்டி நடிக்கிறதுல முழு நீச்சாக வந்து அவர் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவர் எடுக்கக்கூடிய அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் டைரக்ட் பண்ண போறாரு. அண்ட் இந்த டைரக்ஷன்ல அவர் எடுத்திருக்கக்கூடிய கதை வந்து விமன் சென்ட்ரிக் படமாக தான் இருக்க போகுது. முழுக்க முழுக்க பெண்கள் சம்மந்தப்பட்ட படமாக அமைய போகுது. அண்ட் அதில் லீட் ரோலில் நடிக்கிறவங்க நம்மளுடைய லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் ஃபர்தராக வேற யாரெல்லாம் இந்த படத்தில் இருக்கிறாங்கன்ற அப்டேட்டை அஃபிஷியலாக கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.